வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது பன்னீரை பயன்படுத்தி எப்படி கறி வைக்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: தேங்காய், தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பன்னீர், எண்ணெய், தூள், சீரகம், கடுகு, உப்பு. முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
துப்புரவு செய்து எடுத்துட்டோம். 2-3 தண்ணீரை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். பன்னீரை நாங்கள் சின்னனாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் வெட்டி போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு காயாமல் அப்படியே சொப்டாக இருக்கும். அப்படியே வெட்டி தண்ணிக்க போட்டுட்டு வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி பழங்களை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ 2-3 தண்ணி சேர்த்து நல்லா பாலை புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் கட்டிப்பாலையும் தண்ணி பாலையும் உண்டாவே விட்டுக்கொள்ள போகிறோம். ஆனபடியாக நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாலை புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி கறி வைக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுவோம். அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாகிட்டுது. நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். பாருங்க, நல்லெண்ணெய் ஒரு 4-5 மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுறேன். இப்போ எங்களுக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கடுகு ஒரு காத்தி கரண்டி. அப்படி கடுகு பொரிஞ்ச வரைக்கும் சீரகம் ஒரு காத்தி கரண்டி, வெந்தயம் ஒரு காத்தி கரண்டி. இப்போ கடுகு சீரகம் இப்படி பொரிஞ்சு வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த வெள்ளைப்பூடையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் இப்படி பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். நல்லா இந்த எண்ணெயில வதங்க விட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த வெங்காயம் எண்ணெயில நல்லா வதங்கணும். ஆனபடியா நல்லா வதங்க விட்டுக்கொள்ளுவேன்.
எங்களுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது.
தூள் சேர்த்துக் கொள்ள போறேன். நான் கறித்தூள்லாம் சேர்க்க போறேன். பாருங்க, ஒரு ஒன்றை காத்தி கரண்டி அப்படி கறித்தூள் சேர்த்துக் கொள்றேன். அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ள போறேன். பாருங்க, எல்லாம் கலந்துட்டு இதுக்குள்ள இப்ப நான் தக்காளி பழம் போட்டுக்கொள்ள போறேன். அடுப்பை வந்து நாங்கள் நல்ல லோவில் வச்சுக்கொள்ளணும். பாருங்க, நல்லா தூள் தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயில நல்லா வதங்க விட்டுட்டேன். நான் வதங்க விட்டுட்டு இதுக்கு இப்ப வந்து நான் தண்ணி சேர்த்து கொள்ள போறேன். பாருங்க, சுடு தண்ணி தான் சேர்க்கிறேன். பாருங்க, நாங்கள் நல்லா இந்த தக்காளி பழத்தை மசிச்சு விடணும். தண்ணி சேர்த்து இப்ப நாங்கள் இதை மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு நல்லா கொதிச்சு தக்காளி பழம் கரைஞ்சு கொண்டு வந்துட்டு. எங்களுக்கு புளிக்காக நாங்கள் தக்காளி பழம் போட்டுருவோம். உங்களுக்கு அப்படி புளி வேணுமென்னா நீங்கள் பழப்புளியும் புளிஞ்சு விட்டு கொள்ளலாம். நான் 2 தக்காளி பழம் போட்டபடியா புளிப்பா இருக்கும். ஆனபடியா நான் புளி சேர்க்கையில. இப்ப பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்படி கொதிச்சு வரைக்க நாங்கள் தேங்காய் பால் இருக்குது, நாங்கள் கட்டிப்பாலும் தண்ணி பாலையும் உண்டா தான் கலந்து வச்சிருந்தேன். இந்த தேங்காய் பாலை இதுக்கு விட்டு கொதிக்க விட்டு கொள்ளுவோம். தேங்காய் பாலையும் விட்டு அதோட நாங்கள் தண்ணியில வட்டி வச்சிருந்தாங்கல்ல பன்னீர், இந்த பன்னீரையும் இதுக்க போட்டுக்கொள்ளுவோம். போட்டு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
மதிய சாப்பாட்டுக்கு தான் இந்த கறி வைக்கிறேன். கருங்க பன்னீர் கறி, குத்தரிசி, அங்கால கீரை மூன்றுமே ஒரேடியாக நான் வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, திறந்து பார்த்தா எங்களுக்கு பன்னீர் கறி ரெடியாகி கொண்டு வந்துட்டுது.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பன்னீர் கறி ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பன்னீர் கறி இந்த வடிவாக ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம்.
பன்னீர் வந்து பாலில் செய்கிற ஒரு பொருள் தான் பன்னீர். இதில் வந்து புரதம், கால்சியம், பரஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. இந்த பன்னீரை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்கன்னா எங்களோட உடல் தசை வளர்ச்சிக்கு புரதம் ஒரு முக்கிய பங்கை வகிக்குது. இது வந்து பன்னீரில் அதிக அளவு இருக்குது. எலும்பு வளர்ச்சிக்கும் பல் வளர்ச்சிக்கும் மிகவும் உதவியாக இருக்கும். அதிகளவு கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறபடியாக எலும்பு பல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கை வகிக்கும். எலும்பு தேய்மானத்தையும் தடுக்கும். உடக்கூடியவர்கள் கூட இதை குறைவாக நாங்கள் சாப்பாட்டில் சேர்த்து கொண்டு வந்தால் எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்ல. கொழுப்பு குறைந்த ஒரு உணவு தான் இந்த பன்னீர். ஆனபடியாக நாங்கள் இதை சாப்பாட்டில் சேர்த்து கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் கூட இதை சாப்பாட்டில் சேர்க்கலாம். ஏன்னா பன்னீரில் வந்து புரதம், இரத்த சர்க்கரையின் அளவு மிதமாக இருக்கிறபடியாக இது வந்து எங்களோட உடல் தாக்கத்தை ஏற்படுத்தாது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற தன்மை இந்த பன்னீருக்கு இருக்குது. விட்டமின் B12 மற்றும் பிற சத்துக்கள் அதிக அளவு இருக்கிறபடியாக எங்களோட உடல் சக்திக்கு மிகவும் நன்மை பயக்கிற ஒரு பொருளாக தான் இந்த பன்னீர் இருக்குது. ஆனபடியாக இந்த பன்னீரை நாங்கள் தினமும் 50 இல்லை 100 கிராம் ஒவ்வொரு நாளுமே நாங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கொண்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.